தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உதவி. ஓய்வு பெற்ற பூசாரிகளுக்கு உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தையும் வழங்கினார். ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டையில் தொடங்கியது. வாடிவாசலில் சீறி பாய்ந்த காளைகள், மாடுபிடி வீரர்கள் உற்சாகம். சந்தைகளில் கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொங்கல் பொருட்கள் விற்பனை. வழக்கமான விறுவிறுப்பு இல்லை என வியாபாரிகள் கவலை. பொங்கல் பண்டிகையொட்டி கோயம்பேடு சந்தையில் இறுதிக்கட்ட விற்பனை. கரும்பு உள்ளிட்ட பொருட்களின் விலை கடும் சரிவு. திருச்சி மத்திய சிறையிலிருந்து ராஜேந்திர பாலாஜி ஜாமீனில் விடுவிப்பு. உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து சிறை நிர்வாகம் நடவடிக்கை. தமிழகம் முழுவதும் நேற்று வரை எண்பத்தி ஆறு புள்ளி இரண்டு ஒன்பது சதவிகிதம் பேருக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவர்களுக்கும் வழங்கப்படும் என அறிவிப்பு. மதுரை அவனியாபுரத்தில் நாளை ஜல்லிக்கட்டு போட்டி. முன்னேற்பாடு பணிகள் தீவிரம். கேரள மாநிலத்தில் பொங்கலுக்கு அரசு விடுமுறை. முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்த வேண்டுகோளை ஏற்று பினராயி விஜயன் அறிவிப்பு. நாட்டில் புதிய கொரோனா பாதிப்பு இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்தை நெருங்கியது. ஒமைக்ரான் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை ஐந்தாயிரத்தை கடந்தது. முகக்கவசம் அணியாதவர்களுக்கான அபராத தொகை ஐநூறு ரூபாயாக அதிகரிப்பு. தமிழக அரசு அறிவிப்பு. கொரோனா மற்றும் ஒமைக்ரான் பாதிப்பின் உண்மை விவரங்களை மக்களிடம் எடுத்து கூற வேண்டும். தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். கொரோனா பூஸ்டர் டோஸ் பெயரில் புதிய வகை மோசடி. பொதுமக்களுக்கு சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. வாக்குறுதி அளித்த திட்டங்கள் மட்டுமின்றி சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றுகிறோம். திமுக அரசின் எட்டு மாத செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவுக்கு டாக்டர் அம்பேத்கர் விருது பதினைந்தாம் தேதி திருவள்ளுவர் தினத்தன்று வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் வைணவ ஆலயங்களில் சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலம். வைகுண்ட ஏகாதசியையொட்டி பக்தர்கள் தரிசனம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தங்கத் தேரோட்டம். பெண்கள் மட்டுமே பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர்.
தமிழகம் முழுவதும் கோவில்களில் திரண்ட பக்தர்கள். நாளை முதல் ஐந்து நாட்களுக்கு அனுமதி இல்லை என்பதால் தரிசனம் செய்ய ஆர்வம். நாற்பத்தி மூன்று தமிழக மீனவர்களுக்கான காவலை நீட்டித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. பொங்கலுக்கு விடுதலையை எதிர்பார்த்த நிலையில் இருபத்தி ஏழாம் தேதி வரை காவலை நீட்டித்து உத்தரவு. நாற்பத்தி மூன்று தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை வேண்டும். மத்திய வெளியுறவு அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணைய நிபுணர் குழுவுக்கு உறுப்பினர்கள் நியமனம். புதிய தொழில் திட்டங்களை ஆய்வு செய்து அனுமதி வழங்கும் என தகவல். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி அறிவிக்கப்பட்ட போலியோ சொட்டு மருந்து முகாம் தள்ளி வைப்பு. கொரோனா காரணமாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. உத்தரப்பிரதேச தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார் பிரியங்கா காந்தி. நூற்றி இருபத்தி ஐந்து வேட்பாளர்களில் உன்னாவ் சிறுமியின் தாய்க்கு போட்டியிட வாய்ப்பு. உத்தரப்பிரதேசத்தில் மேலும் ஒரு அமைச்சர் பாஜகவில் இருந்து ராஜினாமா. இரண்டு அமைச்சர்கள் மற்றும் ஆறு எம்எல்ஏக்கள் விலகிய நிலையில் அடுத்தடுத்த பரபரப்பு. பஞ்சாப் மாநிலத்தின் முதல்வர் வேட்பாளர் யார்? பொதுமக்களிடம் கருத்து கேட்கிறது ஆம் ஆத்மி கட்சி. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாஜக வேட்பாளர் பட்டியல் தேர்வு பணி தீவிரம். தற்போதைய எம்எல்ஏக்கள் இருபது பேருக்கு மீண்டும் சீட் கிடையாது என தகவல். ஆப்கானிஸ்தானில் கடுமையான பொருளாதார நெருக்கடி. அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்திற்கு பதிலாக கோதுமை வழங்கும் தாலிபான்கள்.
நாம் ஒன்று சேர்ந்தால் எதையும் எதிர்கொள்ளலாம். கொரோனா தொடர்பான முதல்வர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பிரதமர் மோடி நம்பிக்கை. தமிழகத்தில் ஒரே நாளில் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு பேருக்கு கொரோனா பாதிப்பு. சென்னையில் மட்டும் எட்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு எட்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டாக தொற்று அதிகரிப்பு.